இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று வந்து பெருகி கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் மனிதனுக்கு வந்து பார்த்தீர்கள் என்றால், அதாவது வந்து ஹெல்த்தை பற்றிய ஒரு பெரிய அவேர்னஸ், பெரிய விழிப்புணர்வு மனிதனுக்கு நிறையாக வந்துவிட்டது. அதாவது ஹெல்த் கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யோகா போகிறோம், ஜிம் போகிறோம், நிறைய கான்சியஸ் வந்துருச்சு. அதே போன்று வந்து பார்த்தீர்கள் என்றால் ஆத்மா பற்றிய விழிப்புணர்வு, நிறைய விசாரணை மார்க்கங்கள், நிறைய தியானங்கள் அப்படியெல்லாம் போகிறோம். ஆனால் மனிதனுக்கு இருக்க வேண்டிய விஷயங்கள் இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் sexual awareness. அதாவது வந்து நம்மளுடைய ஆர்கன்ஸ் பற்றி, நம்மளுடைய ப்ரைவேட் பார்ட்ஸ் பற்றி, அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறதும் அதை பற்றி ஒரு கான்சியஸ்னஸ்ங்கிறதும் இல்லவே இல்லை. உங்களோட ராஜ உறுப்புகளை நீங்கள் வந்து வீரியமாகவும் அற்புதமாகவும் வைத்து கொண்டால் என்றால் அதோட போனஸாக உடம்பு 100 வயசு வரலும் வாழும். அதுக்கப்புறம் ஆத்மாவும் அந்த ஞான நிலையை எய்தும். அதாவது வந்து எல்லா தெய்வங்களும் எல்லா கடவுள்களும் அந்த லிங்க அபிஷேகம், லிங்க ஆவாகனத்துக்கு தான் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம உருவான மதமே, உருவான பாரம்பரியமே அதுலேருந்து தான் உருவாயிருக்கு. ஆனால் காலத்தின் சூழ்நிலையில், நாகரிகத்தின் உச்சத்தில், அந்த ஆங்கிலேயர் படையெடுப்பில் நம்ம வந்து அந்த நம்மளுடைய பழமையான விஷயங்கள்லாம் விட்டுவிட்டதுனால் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதினர்கள் எல்லோருக்குமே இப்போ நம்ம தந்திரா மெடிடேஷன்ஸ், தந்திரா யோகா அப்படிங்கிற மாதிரி கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஃபிட்னஸ், sexual fitness அப்படிங்கிறது தாம்பத்தியத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு என்பது சுத்தமே இல்லை. இதை வந்து அறகுறையாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை டீப்பாக அனலைஸ் பண்ணி நம்ம வந்து யூரோப்லாம் போயிட்டு ரொம்ப அட்வான்ஸ் லெவல், தாந்திரிக் லெவலுக்கு வந்து கொடுத்துக்கிட்டோம் நண்பர்களே. ஆகவே நம்முடைய சித்தர்கள் முறைப்படியும், நம்ம யோகிகள் முறைப்படியும், பகவான் ஓஷோவுடைய அற்புதமான முறைப்படியும் நம்ம தாந்திரிக யோகத்தை கொடுத்தாலும் அந்த ஃபிட்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கான ஒரு பெரும் முயற்சியை தான் நான் கடந்த 10 ஆண்டுகளாக எடுத்துக்கொண்டு உங்களை வெளியிலிருந்து புறப்பட்ட அம்பு போல் விஜயமிக்க மனிதனாகவும் வீரியமிக்க மனிதனாகவும் கொடுத்து கொண்டு இருக்கின்ற நண்பர்களே. அதைத்தான் நாம் தந்திரா பரவச மகாசமாதி என்னும் அற்புதமான வகுப்பில், நேரடி வகுப்பில் உங்களுடைய செக்ஸுவல் ஆர்கன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு ஈகிள் யோகாங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேர் உடைய வாழ்க்கையில் மாற்றின இந்த தந்திரா யோகா வரும் காலங்களில் காங்கேயம், கோயம்புத்தூர், சென்னை போன்ற நகரங்கள் நடக்கின்றது. கண்டிப்பாக வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய தந்திராவுக்கு முன் தந்திராவுக்கு முன் என்னுடைய வாழ்க்கை மாறியது என்பது பல பேருடைய கருத்து. அது உங்களுக்கும் அந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.